பாதிப்பு இல்லை என்கின்ற அளவில கணக்குகளை முடித்து
மத்திய அரசு, மாநில அரசு.
அழிந்திட்டோம், அழிந்திட்டோம். தேடினியே, தேடினியே. தமிழக அரசு நிர்வாகம். கஜா புயல் அழிந்து ஒரு வார காலம் கிராமங்களை காணவில்லை என்று அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரும் அமைச்சர்களும் கிராமங்களுக்குள்ளே நுழைய முடியவில்லை. அந்த அளவிற்கு பாதிக்கப்பட்ட போது நிவாரணம் கேட்டால் தமிழக முதலமைச்சர் சொன்னார், தென்னைக்கு மட்டும் நிவாரணம் வழங்குகிறோம், காப்பீடு செய்யுங்கள், முழு இழப்பீடை பெற்றுத் தருகிறோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் 564 கிராமங்களுக்கு காப்பீட்டிற்கான இழப்பீடு நிர்ணயம் பெற்றிருக்கிறது. 164 கிராமங்களுக்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கப்படவில்லை. பல கிராமங்களுக்கு 5%, 2%, 7% என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 100% ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் வழங்க வேண்டும். 1000 ரூபாய் கூட பல கிராமங்கள் மறுக்கப்பட்டிருக்கிறது. பல கிராமங்களுக்கு ஒன்றுமே இல்லை என்று விடுவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கிராமங்களும் திருவாரூர் மாவட்டத்தில் அழிந்து போனது என்பதை ஆதாரத்தோடு ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் இன்றைக்கு பாகுபாடு காட்டியது ஏன்? திருவாரூர் மாவட்டத்தில் வேளாண் துறை கணக்கீடு பணிகளில், அறுவடை ஆய்வு பணிகளில் முறையாக பின்பற்றவில்லை. திட்டக்குழு, நமது புள்ளியியல் துறை, வேளாண் துறை, வருவாய்த்துறை, விவசாயிகள் கொண்ட குழு நேரடியாக அறுவடை காலங்களில் எந்த நிலத்தில் ஆய்வு செய்ய வேண்டுமோ அங்கே அது குழுவாக சென்று ஆய்வு செய்து அதனை தான் மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்க வேண்டும். 120 தற்காலிக வேளாண் பணியாளர்களை நியமனம் செய்து அவர்களே கணக்கீடு செய்ய சொன்னதாக வேளாண் உதவி அலுவலர்களும் வேளாண் அலுவலர்களும் கிராமங்களுக்குள் கிராமம் இன்றைக்கு சுயநலத்திற்காக பாகுபாடு காட்டிவிட்டார்கள். எனவேதான் விவசாயிகள் அனைத்து கிராமங்களும் கஜா புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, உரிய நிவாரணத்தை அனைவருக்கும் வழங்குங்க என்று கேட்டுதான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்கிறோம்.